ஸ்டார்ட்னு சொல்றாங்க.
இரு சொல்கிறேன். நீ பாட்டுன்னு பண்ணி கிடக்க வேண்டியது தான். ஓகேவா? இரு, நான் சொல்லுவேன்.
நானே நானே ஸ்டாப் பண்ணிடுவேன் கொம்பு கீழே வச்சுட்டு.
சொல்லட்டுமா?
எப்பா ஏய் லைவ் போட்டு வச்சுக்கிறாரு என் புளிய போட்டு.
ஸ்டார்ட். ஸ்டார்ட். நீ பாட்டுன்னு பண்ணலாம். ஸ்டார்ட்.
இது நல்லா வேடிக்கை பண்ணுங்க முதல்ல.
அங்கே பாரு, நீ பாட்டுன்னு தொடர்ச்சியா ஆட வேண்டியது தான். சவரியா ஸ்டாண்டு கட்டிங்க.
ம் என்னப்பா
அங்கே போய் ஆயிரம் ரூபா ஊற்றுறதுக்கு போய் போடுவான். அங்கே பாரு, ஆயிரம் ரூபா ஊற்றுறதுக்கு ஆகி போடு. அதை போய் அங்கே போய் ஸ்டாண்டு எப்படி ரெடி பண்ணிக்கிற மட்டும் பாரு. நீ ரெடி பண்ண மாட்டா. என் ஐடியா தான்.
ரெண்டு கையிலயும் புடின்னு புடின்னு.
பாருங்க,
நான் அழகா கொண்டாண்டா அந்த சந்துல அந்த சந்துல.
அவனுக்கு எல்லாமே தெரியும்.
அவங்க ஸ்கூல்ல சொல்லி தராங்க எல்லாமே.
ஆ.
ஏய், ரெண்டு மூணு பேர் பார்த்து லைக் போடுங்க எருமைங்களா. போட்டா தானே இருக்கும்.
ஐயோ அது மாதிரி கால் முதல்ல வர விடுறாங்க.
ஏய், ரெண்டு மூணு பா என்ன ஏப்பா பிரியாணி முடிவு போடுறப்ப
நான் இந்த ப்ராசஸ்ல இருக்கிறேன்னா சரி இரு வரேன். ம் போறேன் போயிட்டேன்.
போயிட்டு பார்த்து லைவ் போட்டு.
ஏய் அவனை இன்னும் கொஞ்சம் இப்படி சென்டரை நீ இப்படி திருப்பு, இந்த இதை சைடா இருக்கான்.
Continue continue continue.
நாம பேசுறதே கேக்குதா? தானா? குழந்தைக்கு பழுப்பு வேற வயிட்டுமா சக்கையா இருக்குமா?
Finish finish finish.
இது மாரி பழுப்பு இருக்கணும் சக்கையா இருக்கும். ம்.
அது
டேய் தட்டி விட்டுற போறான் போனு.
Finish.
போனை தட்டி விட்டுற போறான்.
ஃபினிஷிங்.
ஃபினிஷா இன்னும் பார்க்க ஆரம்பிக்கல. போய் ஃபினிஷ்ல இப்ப பாக்குறாங்கடா. அப்படா அப்படா ஆளு பாப்பாங்கடா.
ஒரு ஆள் நீ ஒரு நீ ஒரு ஆள் ஸ்டார்ட் பண்ணல முடிஞ்சிருச்சு.
நீ பண்ண பண்ண நீ பாட்டுன்னு ஆடி காட்ட வேண்டியதுதான் நீ ஃபுல்லா. சரி, நீ பாட்டுன்னு ஆடி அது நேரம் பண்ணணும். அங்க போ. நீ பாட்டுன்னு கண்டி.
இது மாரி பழுப்புனா ஈஸியா இருக்கும் குழந்தைக்கு
ஆ ஆ ஆ
திருப்பி ஆடு.
அது வலு.
ஆ ஃபர்ஸ்ட் வந்து
ஏய் அவனுக்கு வெயிட் கம்மியா இருக்கு.
அவ்வளோதான் அவ்வளோதான். ஸ்டார்ட். அப்புறம் ஆ நீ பாட்டுன்னு ஆடி காட்ட. ஈவினிங் வரல உனக்கு டைம் ஆறு மணி வரலாம்.
நான் ஒரு ஆள் தான் பாக்குறேன்.
சவுண்டு வந்து ஒருத்தர் கூட பார்க்கலையா?
ரெண்டு லைக் யார் போட்டு? நீ ஒன்று போட்டுருந்தா இன்னொன்னு இன்னொரு லைக் ஒன்று.
ஒன்று தான் கிடக்குது இங்க. அங்கே போய் லைவ் போய்க்கிட்டு பாத்தியா?
ம் நல்லா ஊர் என்ன
ஏய், இவன் அந்த கருவட்டியே பண்ண வச்சான். டெய்லி கருவட்டி வச்சான். மாட்டை தூக்கி இந்த இடத்துல வச்சு மாட்டு நிறைய இதுங்க பால் கறக்கிறது மணி ஈவினிங்கா நாலு மணிக்கு போட்டு விட்டாங்கன்னா அது ஆறு மணி வரலாம் ஓட ஓடி கிடக்குது பாட்டுன்னு. ஏய் ஏம்மா ஸ்டாண்டு ஆயிரம் ரூபா வந்துருக்கு போட. நம்ம பேசுறதுக்கு கேட்கறதுக்கு தான் போட்டுக்கிறோம், கேட்கறதுக்கு போட்டுக்கிறோம்.
அமைதி.
ஆடு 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 ஆடுறா நீ.
ஆடாரமா?
ஆடுறாராமா ஆடுறாராமா ஆடுறா. நான் சொல்ல சொல்ல அது ஏ அதை பாடுறியா? இது இது ஒரு half an hour half an hour அந்த ஆடுற இதுதான் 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 கிளப்பிடுச்சு.
ஏய், அவன் தான் உனக்கு ஒண்ணு கம்முன்னு.
ஆ அட்ராராமா அட்ராராமா ஒரு குதி.
அது
உங்க பையன் நல்லா குதிக்கிறான்.
ஏன் எப்படி?
இதை பத்தி நான் சொல்லவே இல்லை. இதுதான் ஆரம்பிச்சது. நான் ஆடுறான்னு சொன்னேன். ஆடுறேன் அது இது முன்னாடி சொல்லிக்கிறேன். கிருஷ்ணா அந்த ஆட்டம் போதும், இங்க பாருடா கிருஷ்ணா. அந்த பைப் அந்த நீ தான் பாக்குறியா?
நான் மட்டும்தான் பாத்துனுக்கிறேன், நீ
என்ன சொல்றா?
நான் மட்டும்தான் பாத்துக்கிறேன். யாருன்னா ஒரு பத்து பேர் பார்த்தா கூட நீ பண்றதுல ஒரு அர்த்தம் இருக்குது.
ஆ,
என்னப்பா
என்ன என்ன பண்ற?
அத பழுப்பு கீ வச்சுட்டு இந்த ஆட்டம் போதும். இப்ப கை வலிங்கெல்லாம் ரொம்ப நேரம் சுத்துறல.
ம்
அட்ராராமா அட்ராராமா இப்படி பண்ணியா ஞாபகம் தம்பி என்ன பண்ணியா?
பல்ட்டி
அதே இடத்துல அங்கேயே பண்ண போ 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 பாக்குறாங்க போ.
பல்ட்டி
ஓகே, குச்சி வச்சேவா?
கையிலேயே கையிலேயே குச்சிக்கே வச்சுட்டு
டெய்லி நானும் பாக்குறேன், இதே பிளேஸ காட்டியே போடுறீங்க.
சொல்லட்டுமா?
ம் இரு.
ம் ஆ அட்ராரம்மா அட்ராரம்மா அட்ரா
ஸ்டார்டே வச்சு சொல்லு.
ஆ ஏ ரெண்டு பேரும் போறாங்க பாரு. அட்ராரம்மா அட்ரா திரும்பிடா திரும்பி பண்றா. One two three start. அட்ராரம்மா அட்ரா எது அட்ராரம்மா அட்ராரம்மா அதான் அதேதான். அட் கையிலேயே பண்றா அப்படி. அட்
கையில
ஏய், கையில எப்படி பண்ண முடியும்?
அட் அட்
யாரோ ரெண்டு பேரும் ஒரு ஆள் யாரோ ஒரு ஆள் வந்துக்கிறாங்க.
அட் அட்ராரம்மா ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். இது பாக்கலாம். அட்ராரம்மா
சுரேஷ் அண்ணன் பாக்குதா?
அட்ராரம்மா அட்ராரம்மா பாரு அட்ராரம்மா அட்ராரம்மா.
யார் தெரியல. சுரேஷ் அண்ணா யாரு? ஏய், மூணு பேர் பாக்குறாங்க.
ஐயோ கண்டினியூ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ அப்படியே உன்னா தோணுதா பண்றா.
என் குழந்தை தாயே.
ஏய் சாரி நீ தான் பண்ண சொன்ன.
பாரு பாரு.
ஆ அதான் என்ன ஸ்டைல் தோணுதா பண்ணு.
கண்ணாடி வச்சுட்டு போறத பாரு, அந்த பைக் கண்ணாடியா.
சந்தோஷமா இருக்குது எனக்கு. உனக்கு தான் சொன்னேன், இந்த பத்து நாள் லீவ்ல எத்தனை விட்டு தான் நான் வாட்ச் அவர் ஏற்றிட்டு போயிட்டு எனக்கு வேற இதுவும் கிடைக்கல, இல்லைன்னா அதனால தான் விட்டேன். Super super. நீ எவ்வளோ பண்றியோ ஈவினிங் அவ்வளோ உனக்கு கூல் ட்ரிங்க்ஸ்ல இருந்து ஐஸ்கிரீம் வந்து மொத்தம் உண்டு. மொத்தம் பண்ணு, விடக்கூடாது. ம்
தூங்க விட மாட்டியா குழந்தைய?
ஆ ம் நைட்டு பத்து வரலாம் அப்படியே தான், அவ்வளோதான்.
தூங்க விட மாட்டியா?
ஸ்டெப்புலாம் புது புது ஸ்டெப்பு நீயே போகிறது தான் கிறிஸ்து.
பல்ட்டி பல்ட்டி பல்ட்டி.
பல்ட்டி போடலாம், குதிக்கலாம், எப்படி வேணாலும் நீ பண்ணுறது தான்.
மூணு பேரு, நான் ஒரு ஆளு, உள்ள இருக்கிற ஒரு கூட வேற ஏதோ பாத்துங்கிறாரு.
Start start.
மூவி பாத்துங்கிறாரு ஐயா. சுரேஷ் அண்ணன் பாக்குதா?
ம்.
ஒரு மூணு வாரமே நல்லா.
ம். விளக்கேத்த சொன்னா லைவ் போட்டு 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 சினிமா காட்டிட்டு
ஆ இந்த வாட்டி
மாமா
இருக்கீங்க.
போடலையா, இந்த வாட்டி போடலையா?
ஃபினிஷ் ஃபினிஷ்.
ஆ ஏ என்ன சாரி பினிஷன் வந்துட்டான்
ஏய், ரெண்டு பேரும் ஒரு ஆள் வேற வெளில போயிட்டாங்க.
அவன், பினிஷன் வந்துட்டான். இவன் என்ன பண்றது?
அடுத்து நீ போய் பண்ணு. நான் சொல்றேன் இரு.
அது
மாமா டிஃபரெண்ட் அக்ரஹாரம். மாமா மாமா டிஃபரெண்ட் அக்ரஹாரம்.
ஏ சூப்பரா. ஆயா ஏய் ஆயாவை குதிக்க சொல்றா.
நீ வீடியோ பாத்துக்கே.
இப்படி குதி நானும் நான் உக்காந்தத்துல ஒரு பொம்பளை இப்படி பண்ணி அந்த வீடியோ பார்த்தேன் தெரியல. அந்த மாதிரி குதிச்சா போதும், எங்கேயும் பார்த்தல வீட்டுலயே குதி.
உனக்கு அதை விட நான் ஒரு வீடியோ காட்டுறேன் பாரு.
இன்னொரு அக்ரஹாரம் மாமா.
இப்ப லைவ்ல இருந்து ஏய், அஞ்சு பேர் பாக்குறாங்க.
மாமா இன்னொரு அக்ரஹாரம்.
ஏய், அஞ்சு பேர் பாக்குறாங்க.
ஆ ஏ ஏ கிஷு கிஷு சூ ஆ ஆ ஆ அட்ராரம்மா அட்ராரம்மா அட்ரா ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட்.
எப்பா அவன் கராட்டி முடிச்சதே இல்ல, லேட்டா வருதே.
அட்ராரம்மா அட்ரா இப்படி இப்படி இந்த பக்கம் இந்த பக்கம் வரணும்.
ஏய், லேட்டா வருது இதுல.
அட்ராரம்மா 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 அந்த வீடியோ அப்படியே இருக்கும். அட்ராரம்மா அட்ராரம்மா அட்ரா.
அஞ்சு பேர் பாக்குறாங்க.
இங்க பாருங்க,
அவ்வளவுதான்
இந்த இது சொல்லுவாங்க அந்த இது ஒரு ஜான் வயிற்று
ரெண்டு பேர்
கம்முனு
ஒரு ஜான் பயந்து பயந்து
வயிற்று பழுக்கும் வயிற்று பழுக்கும்.
இப்படி எல்லாம் பேசுறேன்னா ரெண்டு பேர் தான் பாக்குறாங்க, போயிடுவாங்க.
அட்ராரம்மா அட்ராமா ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஸ்டார்ட். எதனா பாட்டு பாடிங்கன்னே இது பண்ணுப்பா, எதனா பாட்டு பாடிங்கன்னே ஆடுப்பா.
அப்ப இங்கிலீஷ் லைன் சொல்லு சார்.
பாட்டு போடு பாட்டு பாடு. இல்ல கராத்தே பத்தி பேசு, இல்லைன்னா சினிமா பாட்டு கூட என்ன பாடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்பே கராத்தே பத்தி பேசிட்டே பண்ணுங்க. நீ சைலண்டா அவன் பேசுவான், இங்கிலீஷ்லயே பேசுவான்.
இங்கிலீஷ்லேயே பேசுங்க.
பேசலாம் தேவையில்ல.
ஆ சரி, இல்லைன்னா ஓ மேல ப ப ப ப அப்படியே அப்படியே இப்படி பண்ணு ப. அதுவும் டிஃப்ரெண்டா இருக்கும். பண்ணு பண்ணு பண்ணு.
என்ன நினைச்சிட்டு இருக்க?
என்ன பின்ன பேச தேவையில்ல சொல்லு.
இவரா
ஆ அப்படிதான் ராஜா நீ.
அப்போ அங்க அங்க என்ன
அவன் அந்த பையன் அவனை பாக்குறான்.
ஆ பண்றா பண்றா.
நேரம் பாக்குறப்ப வெளியே ஆயிட்டு வந்திருக்கு மேடம்.
போதும் சாரி, ரெண்டு பேர் பொண்ணுனியா
உன் பாய சுத்திட்டு வர நீ பண்ண அவங்க அப்பா பார்த்தது இல்லையே.
ரெண்டு பேர் தான் பாக்குறாங்க, யாரும் தெரியல.
எனக்கு ஒருத்தர் பார்த்தாட போதும், தொடர்ச்சியா அதில் காட்டினவனா தான் விஷயம். புரியுதா இல்லையா உனக்கு? ஆ கண்டினியூப்பா.
அப்ப நான் வெளில போறேன்.
ஓ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது பாவம் அவன் ஆடுற டான்ஸு ஆடுறா.
ஏய், நான் போய் முதல்ல இது
கண்டினியூ.
தூங்குறாரு தூங்குறாரு.
ஆடு தூங்குறா.
சுரேஷ்
ட்ராடுறம்மா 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 ட்ராடுறோம் அட்ராடம். ஆனா அந்த ஐடியாவே எனக்கு கிடைக்கல சார். நீ கரெக்டா கிளிக் எடுத்து கொடுத்த கரெக்டா. அட்ராடம் அட்ராமா எனக்கு சூப்பர் சூப்பர். அப்படியே ஆக்ஷன் அந்த மாதிரி இப்படி இப்படி காட்டுறா. சூப்பர். இப்படி டிஃப்ரெண்டா. ஏன்னா உன்னை பார்த்துக்கிறாங்க இப்போ லைவ்ல. அவங்கெல்லாம் பார்த்து உன்னை கேள்வி கேட்கணும், அதில் மெசேஜ் வரணும் எனக்கு, அந்த அளவுக்கு கேட்கணும். ஆ அப்படியே ஒன்னா இது மாதிரி சொல்லு கிஷு, அட்ராரம்மா அட்ராராமான்னு சொல்லு, சொல்லிக்கினே ஆடு இருக்கும்.
அப்படிதான் சொல்லலாம் தேவையில்ல.
அப்ப சொல்ல தானே இது ஏசி பண்ண பே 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 டிஃப்ரெண்டா அதை கேட்கண்டா கிஷி. அதெல்லாம் ஒண்ணு
நீ சொல்லு, அவன் ஆடட்டும். நீ பேப
உங்க பையனுக்கே சிரிப்பாக்குது.
இவ்வளவு கொழுப்புமா உன் பிள்ளைக்கு?
என்ன மாட்டை போட்டுன்னு கட்டி போட்டு வச்சுக்கிறீங்க?
அது நீ திஷ்டி மாரி ஆயிடுச்சு, நீ
போடலையா?
தீனி கொடுத்தோம்ல அது.
ரஷ்மி
இந்த மாட்டுக்கு நல்லா அவரு ரெண்டு காம்பு கறப்பாரு, நான் ரெண்டு காம்பு கறப்பாரு. இப்ப நேத்துல இருந்து பார்த்தா அந்த காம்புல பார்த்தா இந்த பனி டைம்ல செம்ம
Finish.
வெடிப்புதா?
வெடிப்பு வெடிப்புன்னே இல்லை, ஒரு கொப்பளம் மாரி போட்ட போட்டு கையை வச்சதும்
Finished.
வலிக்குது
அது ஏன் வலிங்கன்னா அது வலிக்கிற அந்த காம்பை வச்சா எண்ணெய் தடின்னு வரும்.
வலிக்குது. ஆமா அச்சோ.
அதனால அவரே விட்டு பக்கமா
Finished.
ஆ
வந்து அதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
Finished.
என்ன சொல்றேன், போ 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 பண்ணு பாத்துக்கிறாங்க, போ உனக்கு என்ன தோணுதோ பண்ணு. புரியுதா இல்லையா? ஃபர்ஸ்ட் அண்ணாண்ட காம்பு வந்து என்ன எப்படி இருக்குது அது இப்படி இப்படிங்க காம்பு அதை வேற இந்த இடத்துல பார்த்தா கொப்பளம் மாரி அவங்க தான் பிடிச்சி கறக்கிறது, அது வலிக்கும்ல.
ம் ம் கரெக்டாக நம்ம அங்கே தான் பிடிச்சி இருக்கும்.
போடு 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 அட்ரா ஆ ஆ ட்ராட்ராமா ட்ராட்ராம்
இப்ப கல்லு வச்சு கூட.
ஷா
பெருசடி வள வச்சு.
ட்ராட்ராம் ஆ
உன் அட்டாரம்மாவை ஸ்டாப் பண்ணி நான் வாய்ஸ் கொடுக்க முடியும்.
ஓ இங்க வா.
பெருசடிய அந்த கல்லு உள்ள வலை வச்சு.
ஒரு பொம்பளை ஒன்று நீ காட்டுறேன். வீட்டுக்குள்ள வந்து ஒரு ஒரு பொம்பளை ஆர்டர் போட்டு நல்லா டீசெண்டாக படம் கட்டிங்க, நல்லா அம்மா வயசு இருக்கும், ஒரு பழைய பில்டிங் போட்டுட்டு இது மாதிரி போட்டுட்ட எதிரா போச்சு போச்சு போச்சு. அது இண்டிகேஷன் போட்டு ஜல் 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 உங்க இதை காட்டலாமா? இப்படி ஆடினா அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம் இப்படி போயிட்டு சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்க பாஷையிலே சொல்றாங்க. நூற்றுக்கணக்கான பேர் வர டெய்லி போடுது சார்.
டான்ஸ் ஆடுது.
டான்ஸ் ஆடுது பொம்பளை, வேற எதுவும் பண்ணல, தப்பாலாம் இல்லை, டான்ஸ் ஆடுது. அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக சாரி கூட பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக கட்டிங்கிட்டு அம்மா வயசு இருக்குன்றது. நான் காட்டலாமா அவங்கள ஒரு பொம்பளை வீட்டுல இருந்தா அந்த
அதனாலதான் அம்மாவை குதின்றீ.
இப்போ அம்மா வந்து அப்படி இந்த பேர் ஒரு பொம்பளை ரோட்டில் போயிட்டு அதுவே சாரி வச்சுங்க இப்படியே இப்படிதான் இந்த ஸ்டெப் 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 ஸ்டெப். இதை நான் என்ன சொன்னேன், இதை இதை என்ன சொன்னேன், நீங்க வெளியில கூட பார்த்தோம்னா வீட்டுல இருந்தே ஒரு ஒரு மூளை குத்தி நான் என்ன கவர்
நான் இப்போ சுரேஷ் அண்ணனுக்கு ஒரு வீடியோ அனுப்புனேன். இங்க வா அம்மா, நீ இங்க வா, நீ உக்கார.
இரு இரு, நான் போட்டு வரேன்.
உன் பிள்ளைக்கு நீ திருப்பி காட்டுற மாதிரி ஒரு வீடியோ காட்டுறேன், இங்க வா.
வெளியே முடியா. ஆ ஆ சூப்பரா சூப்பரா super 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 super
மோசமான பாட்டிங்களா இருக்காங்க.
சூப்பர்.
இது பேர் மோதிரம் எடுக்கணும்னா இப்போ நாலாயிரத்துக்கு வைக்கணும் போல தெரியா.
ம் ம் நீங்க நான் உனக்கு ஒன்று ஈஸியான ஐடியா சொல்றேன் பேரா.
ஏய் வெள்ளின்னா அப்படியே இங்க வா.
ஏ இரு.
சுரேஷ். அனுப்பு இந்த வீடியோ. அத குதி குதின்றியே.
நீங்க நீங்க ரெண்டு பேரும் இரு.
இரு இரு
இந்த ரெண்டு கோல்ஸு இந்த ரெண்டு மோந்திரம் உந்து அதே மாரியா இந்த ரெண்டு கொலுசு இந்த ரெண்டு மோந்திரம் மொத்தத்தையும் போங்க சேட்டுக்கல்ல கொடுங்க.
ம் ம்
கொடுத்து மதிப்பீடு போடுங்க. ரெண்டா பங்கிட்டு புதுசா அந்த மதிப்பீடு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு கொலுசு மோந்திரம் கொடுன்னு கேளுங்க.
இரு இரு.
ம்
சரி இரு.
ரெண்டு பேரும் ஒரு ஒரு செட்டு போட்டு வந்து முடிஞ்சு போச்சா?
ஒரு செட் ஒரு செட்டு தான் கொடுப்பான். ரெண்டு செட்டையும் வாங்கிக்கினேன்.
ஆ ஆ
ஒரு செட்டு குத்தான் போ.
அந்த ஒரு செட்டு தான் பெருசா இருக்கிறத பாதி பாதி சைஸ்ல ரெண்டு செட்டு ரெண்டு செட்டுமா.
எதுக்குன்றேன்.
ஆமா
அதானா
ஏ உனக்கு காட்டுறேன் பாருப்பா. நீ அவங்க எல்லாம் சொல்லி இங்க வா, கிட்ட வா.
நான் உங்களுக்கு நான் காட்டா
என்னடா
நாளைல இருந்து நீ ஃபாலோ பண்ணித.
என்னதுமா இது? யாரு பண்ணது இதா? ஏய் இதை நான் பார்க்கவே இல்லையா?
இந்த மாதிரி பையன் தான் அவன். சுரேஷ் அண்ணன் நீங்க ரெண்டு பேரும் முடியும்.
ஏய் இதெல்லாம் நான் வச்சாலும் அதிகமா போகாது. உனக்கு மூஞ்சி உடையும்.
யார் சொன்னது? அவன் லட்சக்கணக்கில் மில்லியன் கணக்குல வாங்குறான் அவன், தெரியுமா?
ஏய் வர அடாரம்மா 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 அடாரம்மா.
அது பாரு, யாருன்னு கேளு இதுல.
ஏய் அவனை வச்சு லைவ் போடாதடா.
ஸ்ரீ நம்போ தெரியும்.
இது போவோம்,
இவன் இப்படின்னா ஏதாவது ஒண்ணு சொல்லி கெடுத்து விட்றான்.
சில்ட்ரன்ஸ் இதுல போயிடும்.
ஆ
எதனா கம்யூனிட்டி கைடில் பிரச்சனை வரப்போகுது.
ஏன் இவ்வளவு நாளா போடுறிய?
நானும் இவனை மட்டுமா போடுறேன். அதை மாடு இது மொத்தம் கட்டான்.
இரு.
அவன் ஆடிங்க நான் குழந்தை, நான் என்ன பண்றது?
ஏய் இவ்வளவு நாளா போடுறிய, இந்த விஷயம்லாம் தெரியாதா உனக்கு?
இந்த மாவீரன் போட்டாங்க அந்த கடையில் ரெண்டு பசங்க.
இது
சரி இப்ப இதுங்களை திருப்பி போடுறான் அப்படியே.
பாரு, அம்மா புள்ள பாரு, ஒரு வீடியோ தவறாத லட்சக்கணக்குல வியூஸ் போவோம்.
இவனுக்கு தான் இவனை
ஒன்
ஏய்
தான் சொல்றது நான்.
ஆஹா
இவன் தான் இவன் இதுவும் மாரியா இவன் போய் மாரியா இருக்குது.
வாஜார் இவன்
இவனை பத்தி கேட்டு அவனடா இதா டேட்ல தெரியுமா இல்லையா?
வாஜார்
இவனுக்கு கல்யாணம் ஆகி
வீட்டுல தெரியும், கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆயிடுச்சு தெரியும் அதெல்லாம்.
ம்
ஆனா இவன் ஒரு நல்ல பையன் உண்மையிலேயே.
ஐயோ பையன்
சினிமால கூட வரானே இந்த நாடகத்துல
ஆ டான்ஸ் ஆடுவான்.
நல்ல பையன், இப்ப ஃபேமஸ் ஆயிட்டானா சௌரியமா.
ஆ
அது மாரி ஆளா அவன
ஹீரோயின் கூடலாம் போய் டான்ஸ் ஆடுவான் இப்போ.
ஆடுறான்.
அவன் அதான் அது மாரி ஆளா இருக்கிறான்ட்டு அவன் பொண்ணுக்கு பிடிக்காதோ போனாங்கன்னு சொல்லிச்சான். ஆனா வாஜாரான் இவன் ஒன்றும் காட்டினான்.
ஆ பயங்கரமா படிச்சுக்கிறான்.
அம்மா ஃபினிஷ்
வாஜார்
சரி கொஞ்சம் கூச்சப்படாதீங்க.
ஃபினிஷ்.
இப்போ அந்த பக்கம் லைவ் முடிஞ்சு போச்சு, இந்த பக்கம் திருப்பறேன்.
அவன் வீடு தான் இது சொல்லிட்ட கிச்சனு
நீங்க நீங்க எப்ப பண்றதை கண்டினியூ பண்ணுங்க. நான் பார்த்துக்கிறேன்.
ஐய் அவ்வளவுதான் உனக்கு.
சரி எதுவும் இல்லை, அப்படி திருப்பினா
கிச்சனை கா
திருப்பி வா, உங்க ஆத்தால மட்டும் காட்டிக்கோ.
ஆ கிச்சனை பார்த்தா எப்படி பண்ணிய
ஏய் என்னடா பயந்து கிடக்குதுங்க.
ஆ அப்படி பார்த்தா நான் என் வீடு என் மூஞ்சி நானே போடலாமா?
அவன் அடுப்பு எரி வீடு வேட்டி ஒரு பாயாசம் வீடு கறி குண்டான்ல
ம் ஆமா,
நீ ஒரு
ஆக்குறான்.
மூடியெல்லாம் போயிட்டு. ஆமா.
நீ ஒரு லைவ் போட்டு அந்த போன்ல ஒரு ஒரு மணி நேரம் போட்டு போய் எப்படி போகுதுன்ட்டு.
ஏய் சொன்ன மாதிரி
கட் பண்ணிட்டா?
இங்க போதும்.
போட்டது கிடையாது.
இப்போ ஏதாவது வாங்கித்தா.
இல்ல நான் பாதி அப்லோட் கூட ஒண்ணு பண்ணி
இப்போ ஏதாவது வாங்கித்தா அம்மா.
டேய்
வச்சுக்கிறேன். சரி போட்டுக்கலாம், நாளைக்கு போட்டுக்கலாம்.
நாலு போய் நாலு போய் தவறா நாலு
லைவ் போட்டால் பெரிய வீடியோ ஓடாதுன்னு சொல்லுதுங்க ஒரு பொம்பளை. ம்
அப்படியா?
பேர் நாலு பேர்
ஒரு பொம்பளை சொல்லுது, லைவ் போட்டால் என் அனுபவத்தில் சொல்கிறேன், லைவ் போட்டிங்கன்னா பெரிய வீடியோ போகாது,
ஆ.
பார்.
பெரிய வீடியோ போடுறவங்க.